ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்மந்தமாக ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று நியூஸ் பேப்பரில் வந்து வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. 4 ஆண்டுகளாக நிரப்பப்படாத அரசு பள்ளி ஆசிரியர்கள் பணியிடம். கடந்த 4 ஆண்டுகளாக தமிழக அரசு பள்ளிகளில் 14,000 ஆசிரியர்களுக்கான பணியிடங்கள் காலியாக உள்ளதனாலும் திமுக அரசு பொறுப்பேற்றதிலிருந்து இவற்றை நிரப்ப எந்த முனைப்பும் காட்டாது. ஆசிரியர் படிப்பு முடித்தால் வேலை கிடைக்கும் என்று இருப்பவர்கள் பெரும் மன வருத்தத்தில் உள்ளன. பெரும்பாலான பள்ளிகளில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை, இடவசதிகள், கழிவறை வசதிகள், விளையாட்டுத்துறை உள்ளிட்ட போதிய கட்டமைப்பு வசதிகள் இல்லாத மோசமான அவல நிலையில் தமிழக அரசு பள்ளிகள் உள்ளது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. 2006 டு 2011இல் திமுக ஆட்சியில் 21,000 ஆசிரியர் பணியிடங்களும், 2011 டு 2016இல் அதிமுக ஆட்சியில் 20,171 ஆசிரியர் காலி பணியிடங்களும் திமுக மற்றும் அதிமுக ஆட்சியில் நிரப்பப்பட்டன. அதன் பிறகு 2016 டு 2025 வரை கடந்த 10 ஆண்டுகளில் எந்த ஆசிரியர் காலிப்பணிகளும் நிரப்பப்படவில்லை என்பதே யதார்த்த உண்மை. கடந்த 10 ஆண்டுகள் அரசு நிரந்தர பணியாளர்களை நியமிப்பதை தவிர்த்து இந்த காலி பணியிடங்களுக்கு ரூபாய் 12,000 சம்பளத்தில் இடைநிலை ஆசிரியர்கள், 15,000 சம்பளத்தில் பட்டதாரி ஆசிரியர்களை, தற்காலிக ஆசிரியர்களையே நியமிக்கிறதுல மாநில அரசு வந்து குறியாக இருந்தது வந்து வேதனைக்குரியது. மேலும் குறைஞ்ச சம்பளத்தில் நியமிக்கப்படும் ஆசிரியர் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் பாடம் நடத்துவதால் தமிழகத்தினுடைய கல்வித்திறன் சற்று குறைந்துள்ளது. 2021 சட்டசபை தேர்தலின் போது ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு என்ற பாணியில் பிரச்சாரம் செய்த திமுக தமிழக அரசு பணிகளில் காலியாக உள்ள 3.5 லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்து தேர்தல் அறிக்கையிலும் தெரிவித்திருந்தது. திமுகவின் தேர்தல் அறிக்கையின்படி காலியாக உள்ள அரசு பள்ளிகளில் உள்ள 14,000 பணிகளும் கடந்த 4 ஆண்டுகளாக காலியாகவே உள்ளன. இந்நிலையில் 2013 டு 2024ஆம் கல்வியாண்டில் தமிழகத்தில் 5786 இடைநிலை ஆசிரியர் உட்பட பட்டதாரி ஆசிரியர்களும் முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் என ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா 17,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இன்னும் நிரப்பப்படாமல் இருக்குது. இதனால் பல அரசு பள்ளிகளில் போதுமான ஆசிரியர்கள் இல்லாமல் போகிறதும், ஓர் ஆசிரியர் ஈராசிரியர் பள்ளிகள் அதிக அளவில் செயல்படுவதால் பாதிப்புகள் என்பது மாணவ மாணவிகளுக்கே அதிகமாக இருக்குது. இந்நிலையில் அரசு பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பயிற்றுநர் பதவிகளில் 3192 பணியிடங்களை நிரப்ப தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் 2024 பிப்ரவரி 4ஆம் தேதி போட்டித் தேர்வு நடத்துச்சு. இதில் ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட் தேர்ச்சி பெற்ற பிஎட் பட்டதாரிகள் மட்டுமே தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டன. இதில் 41,185 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் 40,137 பேர் மட்டுமே தேர்வு எழுதினாங்க. அதன் முடிவுகள் 2024 மே மாதம் வெளியாகப்பட்டுச்சு. அதிலையும் சர்ச்சை ஏற்பட்டுச்சு. ஒரு ஆசிரியருக்கான காலி பணியிடத்திற்கு 1.25 பேர் வந்து பார்த்தோன்னா என்ற விகிதாசார அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தினாங்க. நடத்தியதும் சரியில்லை அப்படின்னு பட்டதாரி ஆசிரியர் நியமனம் தொடர்பாக பலர் வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. சுமார் 9 மாதங்களாக எந்த நியமனமுமின்றி வழக்கும் நிலுவையில் வந்து உள்ளது. நிலுவையில் உள்ள வழக்கினை காலதாமதம் இன்றி விரைவாக முடித்து காலிப்பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் முன்வராமல் மெத்தனமாக இருப்பது வேதனைக்குரியது. ஆனால் அரசு பள்ளிகளில் 10,000த்திற்கும் அதிகமான பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் உள்ள நிலையில் அரசு 3192 காலி பணியிடங்களை மட்டும் நிரப்ப தேர்வு நடத்தியது. இதில் 2803 பேர் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் உயர்நீதிமன்ற வழக்கின் காரணத்தால் இவர்களும் பணியில் சேர முடியாத ஒரு அவலநிலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்படி அரசு ஆசிரியர்கள் வேலை கிடைக்கும் என்ற ஏக்கத்தில் காத்திருக்கும் பலர் 40, 45 வயசை கடந்தும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் சம்மந்தப்பட்ட இயக்குநர்களும் மாணவ மாணவிகளுடைய நலன எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்ப முன் வரணும் அப்படின்ட்டு அதே அனைவரின் விருப்பம் அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்து வெளியாக இருக்குது.